Hello, how are you?
hello கழனிபடி.
அடேங்க அப்பா, கூட்டத்தை பார்க்கையில மனசு கட்டு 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 கட்டுப்படுத்த முடியலையே, கட்டுப்படுத்த முடியலங்க.
எது?
இது என்ன நாடக மேடையா இல்ல மாநாடு மேடையா?
அப்புறம் வேற மாநாடு மேடை இல்ல, நாடக மேடை.
என்ன கூட்டம் மக்கள் இப்படி அலை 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 அப்படி இருக்காங்களே.
இல்ல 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 இல்ல.
அடே அப்பா, எனக்கு கொஞ்சம் பயந்து வருது.
ஏமா பயப்படுறியா?
எனக்கு தான்.
இல்ல, இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தா எனக்கு பயப்படுக்கு
எது?
உண்மையில நம்ம
பயப்படுக்கு.
மாசத்துல 30 நாள் நாடகம் ஆடுறோம்னா எங்கேயாச்சும் ஒரு 10-15 ஊரில் அந்த அளவு கூட்டம் கூடும்.
இந்த மாதிரி. ஆமா ஆமா.
கண்டிப்பா உண்மையாலுமே கூட்டத்தை பார்க்கல ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
உண்மையா?
பக்கமேல அனைவரையும் நல்லா நக்கும்.
சாமி சரணம். என்னம்மா சொல்ற?
ஏம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
ஏன் கோயிலுக்கு போறதுக்கு பண்ணக்கூடாதா?
அது செய்யக்கூடாது,
பக்கமேல அனைவரையும் நக்கும்.
நான் விரதமா இருக்கேன்.
இன்னைக்கு எங்கள் குருசாமி கட்டுப்பாடாக வச்சிருக்காரு எங்களை.
குருசாமியா? சரி சரி சரி.
எது எது?
எதுக்கு அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு?
அம்மா
அப்புறம் மைக் செட்டை நல்லா நக்கும்.
சொல்றது புரியுதா இல்லையா? இல்லம்மா நாக்கு தேஞ்சு போயிடாம
வணக்கம் சொல்லுதோ.
பா.
ஓ
எனக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு குஞ்சு.
ஐயோ டவுசரை மூடுறா தம்பி, டவுசரை மூடு.
எனக்கு தர்ராஜனே அயல் நாட்டுல இருந்து தமிழ்நாட்டை சூத்து பார்க்க வந்திருக்கோம்.
ஏங்க நீங்கள் வெளிநாடா? ஏமா அங்கே இல்லாத அங்கே இருக்கு?
அலே அங்கே அங்கே கலரா இருக்கும், இங்கே கருப்பா இருக்கும்.
ஏம்மா இருமா, எதா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஒரு கண்ணாடி எடுத்து பின்னாடி வச்சு பார்க்க வேண்டியதானே.
அது அப்படித்தான் இருக்குது. என்னோட நானே பாத்துக்கிறது. போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், புள்ள கொடுக்கணும், ரேப் பண்ணணும். என்னப்பா சொன்னோன்னே வருது.
பாத்தியா, அவங்க தயாராக தான் இருக்கா.
சரி போலாமா? அப்புறம் யூடியூப் சேனல் என்னப்பா 4 கேமரா இருக்கீங்க, எத்தனை சேனலு, என்ன பேரு?
திரைப்படத்தில் கூட இத்தனை கேமரா இல்லைன்னு.
அதானே. சரி பரவாயில்ல, நல்லபடியா எடுங்க, நல்லபடியா போடுங்க. செய்வோமா?
என்னது
பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா,
உனக்கு கேட்ட பாரு, என்ன பத்தி சொல்லவா?
பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா. திருச்சி
என்னாச்சு?
திருச்சி
பிச்சி உனக்கு கேட்ட பத்தி கேட்டு
வைக்கிற வைக்கிறேன்னு
எது? வைக்கிற வைக்கிறேனே.
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிக்கிறீ, வைக்காமலே பெட்டிக்கார வைக்காமலே மிருதங்க வைக்காமலே ஆளோடு வைக்காமலே தாளக்கார வைக்காமலே ஊர்க்காரங்க வைக்காமலே.
உனக்கு யார் யார் குருசாமி? யாரு இல்லை, யார் உனக்கு குருசாமின்னு?
ஏயா அம்மா வாத்தியார் தான்.
அப்பா அப்படிதான் இருக்கும்.
என்னதுங்க, என்ன சொன்னீங்க?
ஏங்க
எங்க போய் தொட்டு கூப்பிடுறியா?
ஏப்பா அதெல்லாம் இப்படி தப்பா பேசாத. என்ன அது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் எதுக்கு சொல்லியிருக்கா பெரியவங்க?
அத சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
வந்தோடனே நான் பெட்டியை தொட்டு கும்பிட்டேங்க.
அதை வர்ணிச்சிருக்கிறத கும்ப கலசம் மேல இருக்கு, கோபுரத்துல இருக்கு.
பெட்டிக்காரங்களே
என்ன கலசம் தானே? குத்தும் பம்பரமோ கும்ப கலசமோன்னு சொல்லியிருக்கா. அந்த கலசத்தை தொடுக்க போறேன்.
கட்டுற கட்டுறன்னு கட்டுற கட்டுறன்னு சொல்லிக்கிறேன். காட்டாமலே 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 காட்டாமலே
அதான் அதுதானே இருக்கேன்.
காட்டாமலே நீ காட்டாமலே நீ காட்டாமலே.
மாமா மாமா மாமா. தொர்ராஜன் நம்ம வளர்ச்சியை கெடுக்கிறாப்ல.
அதானே
கெடுக்கிறீங்க எங்க ரெண்டு பேரையும்.
ஏப்பா உனக்கு இதாரு ஏன் உனக்கு ஏன் போறாம எங்களுக்கு பத்தல வளரணும்.
அந்த வளர்ச்சி இல்லைங்க. ஏங்க நம்ம ரெண்டு பேரையும் கெடுக்கிறாப்புல தானே.
நீ அபாதியா?
நம்ம ரெண்டு பேரும் என்ன உறவு முறை?
வாங்க, நீங்க உட்காரு, பயப்படாத. நம்ம அண்ணன் தான், உனக்கு மாமன், உனக்கு ஐத்தா வேணும்.
சரி, நான் செய்யறேன்.
நீங்க செய்யுங்க. நீ எதுல விடுறான்னு சொல்லிட்டா விடுற.
காட்டுற காட்டுறன்னு சொல்லிக்கிற காட்டாமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
என்னத்த டான்ஸ் என்னத்த? ஆ ஆ ஆ
மாமா மாமா மாமா
ஏமா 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 தூக்காத மண்ணு.
மாமா மாமா மாமா.
தாரே விவரமான ஆள், அப்படி தூக்காத மண்ணள்ளி போட்டு போடுவா.
என்ன மிருதங்கர் குரு குரு இதே பாக்குறாரு.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா இனிமே பார்க்க கூடாது. சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட
தொட தொட தொட தொட தொட.
தொட
தம்பி, நீ இந்த வருஷம் கோயிலுக்கு வரியா அடுத்த வருஷமா?
ஏயா ஏ அப்படி சொல்லாத, தடுக்கிறேன் தடுக்கிறேன்.
இல்லை உன் நடவடிக்கை பூரா சரியில்லையே.
பெட்டியில வந்து விழுந்துருச்சுன்னா போச்சுல.
விரதத்தை கலைக்க தானே நான் வந்திருக்கேன்.
ஆ
குருசாமியே இதுல கலைஞ்சு கிடப்பாரு. சிஷ்ய பிள்ளைன்னா சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கையை மேல் படலாமா?
மாமா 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 ஏமா கிட்டா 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 கிட்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சிக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
ஹலோ ஹலோ வாங்க. எப்ப இந்தாங்க இங்க வாங்க. ஏங்க கோவப்படுறீங்க? ஹலோ இப்ப என்னாச்சு உள்ள போறீங்க?
ஏங்க நம்ம ரெண்டு பேருக்கு எவ்வளவு மேடையில பொருத்தமா இருந்துச்சு, செத்த நேரத்துல பிரிச்சுட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா என்னங்கய்யா என்னையாப்பா?
என்னங்க பாருங்க, என்னங்க பெட்டியில நம்பர் 1ன்னாங்க.
ஏமா அப்படி இல்லையா?
ஏய்
நாலாவது வெட்டி.
வாசிப்புல 1ஆம் நம்பரு, ஒரு டான்ஸ்காரப்புல வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளங்கிறீங்க.
சரி
மத்த டான்ஸ் வந்தா நீங்க அந்த பாட்டு பாடலாம். திருச்சி விஜய் மேடையில போட்டு நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லைங்கிறீங்க.
ஏமா அப்படி இல்லைம்மா, உன் மனசுல வெள்ளை மனசு, எந்த தப்பு தண்டை இல்லை அப்படின்னு சொல்ல வர்றேன்.
அப்படி சொல்லுங்க. வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
நீ ஏம்மா உன்னைய போய் நான் சொல்லுவேனா?
பார்த்தாலும் தெரியாதா?
முகரையில் அடிபட்டு எனக்கு அடிபட்டு இருந்த வீங்கின
சரி ஊருக்குள்ள காமிச்சு கொடுக்காம
இது எப்பப்பா நடந்துச்சு?
அது 10 நாளைக்கு முன்னாடி நாடகம் நின்று போனோம்ல ஒரு
அது ஒரு
ஐயா
நாள், அது நம்ம ஊர் நாடகத்துக்கு போயிட்டு அடிபட்டு போச்சு.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டிருக்க.
ஆஹா அப்பதான் மாலை போட போறாரு.
அப்ப இல்லை, அப்ப மாலை இல்லை.
வச்சுக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
பச்சை பாறை தீராதடி மச்சாங்குறி
மாறாதடி தேவியே வந்தனம் பூசவா சந்தனம். சரக் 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 சரக். ஆ
ஊரு விட்டு ஊரு வந்து
காலகீதால் பண்ணாதீங்க,
பேரு கெட்டு போனதுன்னா
நம்ம வளர்ப்பு என்னாகுங்க. விட்டுடு தம்பி, விட்டுடு. விட் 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 விட்.
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி,
இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி,
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி,
இத்தனை பேரு வீடு நம்மள நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ரோபாபா
ஆமா விஜய்,
இல்ல இப்ப மட்டும் கேமரா ஒரு ஆள் சரி பண்ணுது இப்ப மட்டும்.
என்ன ஆச்சு?
இல்ல இந்த ஃபர்ஸ்ட் கேமரா பேர் என்ன? ஆ என்ன மணியா?
என்ன பேரு?
சரியா கேட்கல, நல்லா சத்தமா சொல்லுங்க. வைகையா?
ஆ
வைகை சேனல். ஏப்பா வந்த அரை மணி நேரமா ஆடிக்கிட்டு இருக்க, நீ கேமராவை தூக்கல, இதை ஆட்டமும் தூக்குற.
ஏம்மா தூக்கி ஆடினா தூக்கி தானே எடுக்கணும்.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி.
வீட்டு நம்பி அது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
எப்ப இந்த ஆட்டத்துக்கு கேமராவை தூக்கி ஜூம் பண்ணாப்லையோ அப்ப இதையும் ஜூம் பண்ணட்டும்.
ஏம்மா ஏம்மா
மிருதக்காரங்க தெரியலையா? ஏய் ஐயா அங்க பாருங்கண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ தான் ஜூம் பண்ணி எடுக்க சொன்னீல்ல. இங்கே டான்ஸா நடிக்கும் அருமை விஜி அவர்களுக்கு
நம்ம உறவு முறைய சொல்லுங்க.
வீட்டுக்கார அம்மாவுக்கு பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அருமை அத்தாச்சிக்கு கொழுந்தியா.
எனக்கு பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி.
இந்தம்மா கொழுந்தனார் சொல்லுமா,
பொன்னாடை போத்தின ஸ்டைல பார்த்தீங்களா?
பாத்தீங்களா?
யார் அவர்? அவர் தான் அமைப்பாளர்.
ஆமா, அதுல என்ன சந்தேகப்படுறீங்க?
அவர் பொன்னாடை போத்தின விதம் சரியில்லையே.
ஏன்
இல்லை பக்கமேல பேர் சொல்லையில, பப்புன் பேர் சொல்லையில வந்து அழகா போத்துனாரு.
அது வந்து
என்னைய மட்டும் இங்க டச் பண்ணி போத்திட்டு போறாரு.
அது அண்ணன், அவர் வேற ஆளு.
ஆமா ஆமா டச் பண்ணது மாதிரி இப்படி போடும்போது பட்டுச்சுன்னு பார்க்குறியா?
அவர் வேணும் தானே?
அது சின்னமாக இருந்தால் பட்டிருக்காது.
சரி பரவாயில்ல, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டிங்க வாங்க, இருக்கட்டும். அதனால வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம், இப்ப கிளுகிழுப்பு கொடுக்கணும்.
ஆமா,
ஏன்னா நாடகம் பெரிய நாடகம், ஹரிச்சந்திர மயான காண்டம்.
அது நேற்று போன ஊரு வள்ளி திருமணம்.
இன்னைக்கு என்ன நாடகம்பா? ஓ வள்ளி திருமணமா? சார் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வர வர நாடகம் என்ன நாடகம்னு தெரியல. யாராவது நாடகம்னு சொல்லிட்டா நான் பேக்க தூக்கிடுவேன்.
எந்த பேக்க?
நாடகம் பேக்கங்க அப்படின்னால கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆளை வச்சு கிழிச்சு புட்டு கிளுகிழுப்பு கொடுப்போம்.
என்ன ஏமா அதுக்கு முன்னாடி ஒரு ஆளை கிழிச்சு விட்டா.
ஆமா, இந்த வந்திருக்கிற வெங்காயம்
யார் அந்த ஆளு? என்ன வெங்காயமா?
வெங்காயம்
வெங்காயத்தை கிழிக்க முடியாதமா, உரிக்கணும். இந்தம்மா வெங்காயத்தை கிழிக்க கூடாது, உரிக்கணும்.
அது இனிமே உரிச்சா என்ன உரிக்காட்டி என்ன, உறிஞ்சு போய் தானே கிடக்குது.
அது உனக்கு தானே தெரியும்.
யாருப்பா அது பேரை சொன்னது? என்ன ஹரிகரனா ரெண்டு கொம்பா?
ஒத்த கொம்பு தானா?
இந்த ஹரிகரன் இந்த பெரிய வெங்காயம்னு என்கிட்ட பேசக்கூடாது.
என்ன பெரிய வெங்காயமா?
ஹரிகரனுக்கு பயந்த டான்ஸ் திருச்சி விஜி கிடையாது, சரியா?
ஐயய்யே,
ஐயா இல்லை விஜய், கோவப்பட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்கணும்.
என்ன போட்டுக்கிட்டு மண்ணின் மைந்தனு என்ன
தண்ணி கொடு.
அவர் வந்தார், என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டார். அவரை நீங்கள் இவ்வளோ கோவமாக பேசுகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா?
ஆ
ஒரு மணி நேரம் வந்து பொழந்து கட்டுனாரு. நல்ல ஒரு சில கதைகள்லாம் நல்லபடியா சொன்னாரு, கேட்க இனிமையா இருந்துச்சு.
சார்
பக்கம் மேல பேரை ஒழுங்கா சொன்னாரு. ராஜபாட்டு, ஸ்ரீபாட்டு, நாரதர் எல்லா பேரையும் தெளிவா சொல்லிட்டு டான்ஸ் விஜி பேரை சொல்லல மட்டும் வாயில பண்ணுது அவருக்கு.
சரி, ஏன் என்ன நடந்துச்சு?
வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன் ஹரிகரன், தெரியுமில? உங்களுக்கு ரசிகர் கூட்டம் இருக்காங்கிறதுக்காக மேடையில திருச்சி விஜய பேரு சொல்ற தரைகுறவா சொன்னீங்க. இத்தனை வருஷம் நீங்க நாடக உலகத்துல எடுத்த பேரை செத்த நேரத்துல உதுத்துட்டு வாக்கிடுவேன்.
என்ன அப்படி அவர் பேசினார்?
ஊருக்காரங்களை கேளுங்க, என் பேரை தெளிவா சொன்னாராங்க. திருச்சி விஜின்னு சொன்னாரா? நல்லா சத்தமா சொல்லுங்க, திருச்சி விஜின்னு சொன்னாரு? இல்ல இல்ல, அடைமொழி எனக்கு வச்சிருக்காங்க. நாடக உலகத்திலேயே நோட்டீஸ்ல எல்லா ஊர்லயும் போடுவாங்க, திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜி.
அப்படித்தான் படிச்சாரு.
அப்படி ஒண்ணும் படிக்கலையே, திருச்சி செக்ஸ் பிரசா.
ஏப்பா அது முதல்ல தடுமாறி வந்துருச்சு. அப்புறம் அவர் சொல்லிட்டார் சாரி எக்ஸ்பிரஸ் அப்படின்ட்டாரு.
அப்புறம் சஞ்சீவி மூலிகை வாயிலையும் இதுலையும் கவ்விக்கிட்டு வரணும்.
ஆமாம்மா, அது சொன்னா
அது உங்களுக்கு தேவையா துர்ராஜன?
துவண்டு கிடக்கும் நாடக உலகத்தை
உங்க நட்பெல்லாம் உங்க ஊர்ல வேனில் உள்ளுக்குள்ள வச்சுக்கணும். மேடையில உங்க நட்பெல்லாம் வச்சுக்க கூடாது. ஆல்ரவுண்டர் நொறுக்கி விடுவேன்.
நான் என்னம்மா சொன்னேன்? அவர் சொன்னதுக்கு என்ன ஏமாத்திட்டுற?
அப்ப பேசல என் தங்கச்சியை எப்படி பேசின வெண்ண அப்படின்னு கேட்கணும்.
நீ கேட்கலேன்னு, அதாவது வேற ஒன்றும் இல்லை,
மன்னிக்கணும், இல்லை நியாயமான விஷயம். உங்களை கேட்க பேசையில் நான் கண்டிப்பாக கேட்டிருக்கணும். அந்த நேரம் நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ சொல்கிறேன், அவர் வெளியில் வரட்டும், கண்டிப்பாக நான் சண்டை போடுறேன். நீங்கள் எப்படி அந்த வார்த்தை சொல்லலாம்னு.
நீ அப்படி எனக்கு ஒன்றும் சப்போர்ட்டுக்கு ஆள் தேவையில்லை. இந்த மேடையில பகிரங்கமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ஆர்பி ஹரிகரன் என்கிட்ட அரை மணி நேரம் வந்து மண்டியிடணும். விட மாட்டேன்.
என்னம்மா அப்படி சொல்கிற? அரை மணி நேரமா?
அரை மணி நேரம் மண்டியிடணும், சொன்னது தப்புன்னு.
ஆ,
முடியுமா அரை மணி நேரம்?
செலவு கூட வருமே.
என்னைய பிடிச்ச கிரகமா அது, நானே செலவு பண்ணுன்ட்டு.
நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் அதெல்லாம் காலில் விழ மாட்டார்.
ஐயப்பனுக்கு மாலை போட்டுண்டா?
அப்ப அப்படி இல்லை,
சரி, ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காராம். சரி, இப்ப வேண்டாம், கோயிலுக்கு போயிட்டு வந்து, மாலை புனிதமான விஷயம், கோயிலுக்கு போயிட்டு வந்து அரை மணி நேரம் வேணாங்க, 5 நிமிஷம் என்கிட்ட மண்டியிட்டுங்க.
முடியாத விஷயத்தை ஏமா பேசுகிறேன்? அவர் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாருமா, அது அப்படி சொல்கிறேன்.
சரி சரி, அப்ப வேண்டாம், அவர் காலில் விழுக வேணாம். என்கிட்ட கை கூப்பி இப்படி நின்னு கையெடுத்து, அம்மாடி திருச்சி விஜி, உன்னைய செக்ஸ் பிரஸ்ன்னு தவறா சொல்லிட்டேன், இனிமே எந்த மேடையில அப்படி சொல்ல மாட்டேங்கிட்டு சாஷ்டாங்கமா இப்படி மன்னிப்பு கேட்கணும்.
எது கையு அது
கேப்பாரா? என்னது
கண்டிப்பாக கேட்க மாட்டார்.
ஏமா
கேட்க வைப்பேன். அவர் வச்சாலு நான் கிடையாது.
இப்போ வெளியில் வரட்டும்.
டான்ஸுக்கு தான் பப்புனு, பப்புனுக்கு டான்ஸ் கிடையாது. அதுலயும் எந்த பப்புனுக்கும் அடங்கி போற சரித்திரம் திருச்சி விஜி கிட்ட கிடையாது. அது எவ்வளவு பெரிய பப்புனா இருந்தாலும் சரி, திருச்சி விஜி மேடையில நிக்கிறேன்னா உள்ள உட்காந்து பிணையணும். சார் வரட்டும், மாலை போட்டுக்கனால இதோட விட்டுட்டு இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்ப கொடுப்போம். தர்ராஜனே, இங்க இருக்கிற கூட்டத்தெல்லாம் இப்ப நான் கிளப்பி விடவா?
வீட்டுக்கா?
ஆமா கிளப்புவேன் நானு, முடியும், என்னால முடியும்.
ஏன்டா எப்படா முடியும்? நிஜமா எங்க பாப்போமா?
ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கே போகலனா கூட ஒரு 5 நிமிஷம் எல்லாரையும் எந்திரிச்சிட்டு உட்கார வைக்கவா? செய்ய முடியுமா முடியாதா?
ஏண்டு சாட்டம் உட்காந்துருவாங்களே.
முடியுமா?
முடியுமா?
பின்னாடி போக சொல்லவா?
ஐயோ
உங்களுக்கு என்ன தெரியுமா வேலை?
ஆ
பக்கமெல்லாம் வாசிக்க வேண்டாம், நீங்க வாசிச்சு பேர் எடுத்ததெல்லாம் போதும். நான் பாட்டு பாடுறேன், உட்காந்து எண்ணிக்கையை மட்டும் எடுங்க. ரெடியா உட்காந்துட்டாரு. ஹலோ ஹலோ, கொஞ்சம் லைட்டா இன்னர் வைங்க, கொஞ்சம் ஷார்ப்பு, அவுட்ரு போகாம.
ஆமா, ஆரம்பமே ஒரு மாதிரியா இருக்கு.
அதுக்கு தான் கிளப்பி விடுறது, இதுதான் கிளப்பி விடுறது.
சாமி சரணம், சாமி சரணம்.
இப்போ அது எல்லாரும் அவங்க என்ன சொன்னாங்க, சொன்னதுக்கு தானே சரியா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கா.
எப்பா நீ எந்திரி, உனக்கு என்ன முதலே ரூமுக்கு படுத்து கிடக்குறியா?
அதாவது யாரும் வாசிக்க வேணாம், இந்த மட்டும் பார்த்தாலே போதும், எல்லாம் பின்னாடி போகிறாங்களா இல்லையான்னு பாரு.
ம், இந்த பாரு, பாட்டை தொட முன்னே ஒரு ஆள் எந்திரிச்சிச்சு பாரு. உட்கார ஐயா. ஹலோ. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நெஞ்சில் பாயுது காமல் வேணும்.
ரெண்டு.
ரெண்டு
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில்
நெஞ்சில் பாயுது காமன் வீடம் வானோ
தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா?
ஆக்கி வச்ச சாத்து ஆறப்படலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில்
நெஞ்சில் பாயுது காமன் வீடும் வானோ.
காமன் விடும்பா.
தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ, ஒண்ணு போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ. வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா. கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். ஆமாடி அதுக்குன்னு அவசரமோ.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில்
ஆஹா ஆஹா ஆஹா.
காமல் விடும் பானம்
சிக்கு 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 ஆ ஆ C C C C C C ஆ ஆ C C C C C C ஆ ஆ ஆ ஆ C தண்ணி கேட்குமே கண்ணே தாக தணிஞ்சதா, அதான் தேவை நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா. கொட்டி கிடக்குது பேரழகு, அதில் வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. ஆமாடி அதிசய சுரங்கமடி நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது.
காமல் விடும் பானம்
தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா,
ஆக்கி வச்ச அறப்படலாமா?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
நேரம் நல்ல நேரம் காமல் விடும் போனும்.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். இப்படிலாம் நீங்க கை தட்டினீங்கன்னா தான் எங்களுக்கு தொழில் செய்யற ஒரு உற்சாகமே வரும். ஏன்னா காலையில கை நிறைய நீங்க சம்பளம் தருவீங்க, அது உடனே செலவு பண்ணிடுவோம். இந்த கைத்தட்டல் மட்டும்தான் எங்க மனசுல என்னைக்குமே இருக்கும். அதனால கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். வாப்பா தம்பி ஆர்பி ஹரிகரா.
ஆ பாடுமா.
ஓஹோ.
ஐயா தங்கச்சி விஜய் பாடுறா.
என்னண்ணே அப்படி ஒன்றும் அவசியம் இல்லையே.
பாடுனா தானே அவர் வருவார்.
இப்ப இந்த பாட்டு பண்ணது 10 பேர்த்து கிளம்புனுச்சு பாத்தீங்களா?
ஆமாம் கிளம்பிச்சு.
கிளப்பிவிட்டனா? இப்ப உள்ள கிளம்புச்சா?
ஆமாம்
நல்ல பப்புனு, ஒழுக்கமான பப்புனு சைடுக்கு வந்து நிக்கணும்லங்க. டான்ஸ் 2 பாட்டு பாடிட்டேன்ல, சைடுக்கு வரணும்ல.
ஆமாம்.
அப்படின்னா பெரிய 2 கொம்பு, மண்டை கண்ணம் பிடிச்சாலு, திமிரு பிடிச்சாலு, அகராதி பிடிச்சாலு, வெளியில வாங்க.
என்னம்மா அம்மா டேய் அண்ணன் சொல்கிறேன் பாடுறான்.
அப்படி பாட மாட்டேன். ஓஹோ பாடுவேன்.
ஆ
அது கதை பாடல், பப்புனை கூப்பிடறதுக்கு டான்ஸ் பாடுற பாட்டு பாடுவேன். எப்ப பாடுவேன்? எனக்கு பிடிச்ச பப்புனா இருந்தா ஓகோக்கோ 1 மணி நேரம் பாடுவேன்.
ம் ஒரு மணி நேரமா?
என்னால முடியும்,
ஏம்மா நீ விடிகிற வரைக்கும் கூட செய்வ.
என்னால முடியும். ஆனா ஆர்பி ஹரிஹரனுக்கு ஓஹோ பாடணுங்கிற சட்டம் என்னகிட்ட கிடையாது.
ஒன்று செய்யுமா,
பாட முடியாது. வெளியில வர சொல்லுங்க.
அவர் வெளியில் வந்தோடனே மூஞ்சி முதல்ல பேத்துட்டு சொல்கிறேன்.
என்ன நடக்க போதும்?
மாலை போட்டிருக்காருன்னு பாக்குறேன்னா மூஞ்சி முறையை பேத்துறேன்.
அவர் என்ன அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்காரா இல்லையா?
எப்பா அவருக்கு ரசிகர் இருக்கு, நீங்க இல்ல, நீங்க ஓஹோ பாடுங்க வரட்டும்.
போ அவர் எப்படிம்மா பாடுவாக்கா? கதையின் முறைப்படி நீங்கள் ஏன் பாடணும்?
நீங்க தானே ஆர்பி ஹரிஹரன் ரசிகர். அவர் பேரை சொன்னே புழு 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 புழுன்னு கை தட்டுறீங்களே, என்ன? வர சொல்லுங்க ஓஹோ பாடு. நான் பாட மாட்டேன்.
ஏப்பா ஹலோ இந்தாம்மா.
டேய் நாங்கள் சொல்கிறக்காண்டி பாடியா?
காலையில எனக்கு சம்பளமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஓஹோ பாட மாட்டேன்.
அட நான் இந்தாட. அட அவங்கெல்லாம் கிடக்குறாங்க, நான் சொல்கிறேன் பாடு.
செல்லாம் மாமா அத்தா, உங்க வார்த்தைக்கு என்னைக்கு நான் உங்களுக்கு அடிமை, உங்களுக்கு நான் கட்டுப்படுவேன்.
ஆமையா அத்தான் அதுக்காதயா. அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் உங்களுக்கு பண்றேன், நீங்க எனக்கு பண்ணுங்க.
பண்ணுங்க.
சரி பாடுறேன்.
யாருப்பா அவனை குருசாமி?
இல்ல இல்ல,
ஏய் வீட்டுக்காரங்களுக்கு என்னடா அது?
பெட்டிக்காரங்களை மட்டும் பகைச்சு கூடாது, பாட்டை சுதியை மாத்தி விட்டுருவாங்க.